இதுதான் அடிப்படை. அப்போ சரியை, கிரியை, யோகம், ஞானம் நாலுக்கு நாலு பயன் இருக்கிறது. அதுக்கு வடமொழியில் என்ன சொல்லுவாங்க? சாலோக, சாமீப, சாரூப, சாயுச்சியம் என்று பெயர். இந்த சாயுச்சியம் என்பது தான் நம்ம இறைவனோடு கலந்து விடுவது. யார் கலந்தார்களோ அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள், மறந்துடாதீங்க. ஏனைய மூணு நிலையில் இருக்கிறவங்க இறைவன் விரும்பினால் எப்பொழுது வேணாலும் அவரை திருப்பி அனுப்பலாம். சிவலோகத்தில் இருப்பவர்களையோ, சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருப்பவர்களையோ, அல்லது சிவபெருமானை போல இருப்பவர்களையோ இறைவன் விரும்பினால் மீண்டும் மண்ணுலகத்துக்கு அவர் திருப்பி அனுப்பலாம். அந்த உரிமை அவனுக்கு உண்டு. தன்னோடு கலந்து விட்டவரை ஒருபோதும் அனுப்ப இயலாது. அதுதான் மீண்டு வாரா வழியருள் புரிபவன். கற்று ஈண்டு மெய்ப்பொருள் தலைப்பட்டார் மற்ற ஈண்டு வாரா நெறி. திருக்குறள். திருக்குறள் சொல்லுகிற கற்று ஈண்டு மெய்ப்பொருள் தலைப்பட்டார் ஈண்டு வாரா நெறி. வள்ளுவ பெருமான் ஈண்டு வாரா நெறினாரு, மணிவாசக பெருமான் மீண்டு வாரா நெறினார். மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும், மணிவாசகருடைய திருவாக்கு. எனவே யாராக இருப்பினும் ஞானம் பெறாமல் வீடு வேறு இல்லை. ஞானம் பெறலைன்னா அவங்கவுங்களும் ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல இருப்பாங்க. இப்போ இந்த உடம்புல இருந்து உயிர் பிரிகிறது. நான் சொ இதெல்லாம் பாட்டுக்குள்ளே இருக்குங்க, நான் அங்கே போகும்போது வேகமாக போயிடுவேன். இப்போ சரியில் ஒருத்தர் இருக்கிறார், அவர் சமய தீக்கை பெற்றுட்டார், சரியை தொண்டு பண்ணியிருக்க, கோயிலுக்கு கூட்டுவார், பூ பறிப்பார், பூ தொடுத்து கொடுப்பார், மாலையெல்லாம் கட்டி போடுகிறார், எல்லா பணியும் செய்கிறார். அவர் பூசைக்கு போகலை. ஆனால் அந்த பணி இருக்கும்போதே ஒரு நாள் அவருக்கு ஆயுர்காலம் முடிஞ்சதுன்னா என்ன ஆகும்? அவர் அந்த சரியை பணியின் பயனாக சிவலோகத்தில் போய் இருந்துருவார். அப்போ சிவலோகத்தில் போய் இருக்கிற எவ்வளோ காலம் இருப்பார்? அது இறைவனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. பயன் அங்கே இருக்கும். அதுதான் பயன், சரியையின் பயன் சிவலோகத்தில் இருத்தல். இப்போ அந்த உயிர், அங்கே இருக்கிற உயிர் அங்கேயும் தவம் செய்யும், தவம் செய்துக்கிட்டே இருக்கும். இறைவன் விரும்பினால் அங்கிருந்து அதை கிரியைக்கும் யோகத்துக்கும் ஞானத்துக்குமா படிப்படியாக மேலே கூட்டி போயிடுவார். அல்லது அங்கிருந்து அவரை கீழே அனுப்பிச்சுடுவார். அந்த உயிர் மறுபடியும் இங்கே வரும். வரும்பொழுது சரியையில் ஏற்கனவே இருந்தது இல்லையா, இப்போ வரும்போது பூசைக்கு வருகிற உயிராக வந்துடும்.
நீங்கள் அதெல்லாம் எண்ணி பார்த்தீங்கன்னா தான் நாம் இன்றைக்கி ஏதோ பூசை பண்ணுறோம்னா ஏதோ நேற்று நினச்சோம் இன்றைக்கி பண்ணிட்டோம்லாம் இல்லை. ஏதோதோ பிறப்பில் எப்போவோ செஞ்சு வச்ச புண்ணியத்தின் வாசனை, அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு ஒரு தண்ணி ஊற்றி பூ வைக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இந்த வாய்ப்பு நாளைக்கு இன்னொன்றை கொடுக்கும். அது இந்த பிறவியிலும் அமையலாம். அடுத்த ஏன் நீங்கள் எந்த இடத்துலேருந்து வந்திருக்கீங்கன்னு யாருக்கு தெரியும்? நீங்கள் சரியையாளராக இருந்து வந்திருக்கீங்களா, கிரியையாளராக இருந்து வந்திருக்கீங்களா, யோகத்திலிருந்து வந்திருக்கீங்களா நமக்கு தெரியாது. அல்லது ஞானத்திலிருந்து வந்திருக்கீங்களா நமக்கு தெரியாது. ஆக நீங்கள் எதிலிருந்து வந்திருந்தாலும் அப்படி வந்த நிலையிலிருந்து அடுத்த படிநிலைக்கான முயற்சிக்கு இறைவன் அதற்கு ஏற்றாற் போல இடத்துல தான் பிறக்க வச்சு அந்த வாய்ப்புகளையெல்லாம் உருவாக்கி கொடுத்துருப்பார். நீங்கள் செஞ்ச தவம் ஒன்று, நீங்கள் இறைவனோடு கலந்து விடுவீர்கள்.